கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேதத்தின் அருமை. நானோ உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன். சங்கீதம் 119 70ஆம் வசனம். நாம் இந்த உலகத்தில் மலரும் மணமும் போல், நிலவும் ஒளியும் போல் என்று உவமையாய் சொல்வோம். ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க இயலாது. அதே போலதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வேதமாய் நாம் வாழ்வது அவசியமாய் இருக்கிறது. ஏனென்றால் வேதம் அப்படிப்பட்ட அருமையானதாய் இருக்கிறது. அது நம்மோடு இணைந்து இருக்க வேண்டும். எப்படி மணமும் வாசனையும் இணைந்து காணப்படுகிறதோ அதே போல வேதமும் கிறிஸ்தவனும் இணைந்து காணப்படுகிறவர்களாய் இருக்கணும். அது மனிதனை பிரிக்கிறதாய் காணப்படக்கூடாது. வேதத்தை பற்றி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், உமது வேதத்தை விட்டு நான் விலகவில்லை என்று அவர் சொல்கிறார். நான் வேதத்தை விட்டு விலகாதபடி என்னை காத்துக்கொள்ளும் என்று அவன் ஜெபிக்கிறதையும், அவன் அப்படியாய் தனது வேதத்தை விலகாதபடி தன்னை காத்து கொண்டார் என்றும் நாம் பார்க்கிறோம். விசுவாசியின் ஆவிக்குரிய வாழ்க்கை சீராக நாம் செல்ல வேண்டுமென்றால் நாம் வேதத்தை விட்டு ஒருபோதும் விலகியே போகக்கூடாது. ஒருமுறை பாவத்தை செய்ததினால் நம் வாழ்க்கை சீர்கெட்டு போனதைப் போல் காணப்படலாம். தாவீதுடைய வாழ்க்கையிலும் அவ்வாறு இருந்தது. அதை உணர்ந்த சங்கீதக்காரன் இனி ஒருபோதும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி அவரது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சொல்கிறார். ஆம், ஆண்டவருடைய வார்த்தை நம் இருதயத்தில் இருக்கும்போது பாவத்திற்கு விலகி, ஆண்டவரை விட்டு நாம் விலகாமல் பாவத்தை விட்டு விலகி வாழ்வதற்கு அது ஏதுவாய் காணப்படும். ஆகவே நமது வேத வசனம் நம் ஒவ்வொருவரோடும் அது அருமையானதாய் நம்மோடு இணைந்திருக்கிறதாய் உனக்குள்ளே நம் ஒவ்வொருவருக்குள்ளே இருக்கிறதாய் காணப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய வேதத்தை விலகாமல் மாத்திரமல்ல, அந்த வசனங்களை மறக்காமல் நாம் காணப்பட வேண்டும். நமது வாழ்க்கையில் காணப்படும் பாவ உணர்வுகளை இந்த வேத வசனத்தை விசுவாசித்து நாம் வாசிக்கும்போது அந்த பாவ உணர்வுகள் நம்மிடமிருந்து விலகுவது நிச்சயம். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட நாட்களில் இந்த வேதவசனம் மிகவும் அருமையாய் இருக்கிறது. ஆனால் நம் வாழ்க்கையில் துன்பமும் போராட்டமும் வரும்போது இந்த அருமையாய் இருந்த வேத வசனம் நம்மை விட்டு தூரமாய் போய்விடுகிறது. வேதத்தை வாசிப்பதை மறந்து விடுகிறோம். ஆகவேதான் தாவீது சொல்கிறான், துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உம்முடைய வேதத்தை மறக்கவில்லை, அது என் மனமகிழ்ச்சி என்று சொல்கிறார். ஆம், நாமும் நமது வாழ்க்கையில் நாம் வேதத்தை விட்டு விலகாமல் மனமகிழ்ச்சியாய் அதை மறக்காமல் அனுதினமும் நாம் வாசிக்கிறவர்களாய் செயல்படுவோம். வாசித்ததோடு மாத்திரமல்ல, அந்த வேதத்தை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பொன் வெள்ளியை பார்க்கிலும் உமது வசனம் மேலானதாய் காணப்படுகிறது என்று தாவீது சொல்கிறார். வேதமே எனக்கு நலம் என்றும் சொல்கிறார். நாம் எல்லா நேரத்திலும் வேதத்தை கை கொண்டு வாழும்போது அது நமது வாழ்க்கைக்கு அருமையானதாய் காணப்படுகிறது. நாமும் தாவீதை போல எல்லா சூழ்நிலைகளையும் வேதத்தை கை கொண்டால் அது நம் வாழ்க்கையில் அருமையானதாய், ஆறுதல் அளிக்கிறதாய், வழிகாட்டுறதாய் இருக்கும். அப்படிப்பட்ட வேதத்தில் மனமகிழ்ச்சியாய் இருப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வேதத்தின்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த வேதத்தை விட்டு விலகாதபடி அதை நாங்கள் காத்து கொள்வதற்கு உதவி செய்யும். இந்த வேதத்தை மறக்காதபடி எங்கள் இருதயமாகிய பலகையில் அதை வரைந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்கள் படிப்பதோடு இல்லாமல் அதை அனுதினமும் எங்கள் வாழ்க்கையில் கை கொள்வதற்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.